ராஷ்மிகா மந்தனா இப்போ அவங்க லவ் பண்ற ஒரு விஷயத்த ஓப்பனா பேசிட்டாங்க அப்படின்றதுதான் இப்ப எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்க விஷயம். சுகுமாரோட டிரெக்ஷன்ல அல்லு இந்த நிலையில தான் புஷ்பா பார்ட் 2 படம் இப்போ டிசம்பர் 5ஆம் தேதி உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். முதல் பாகத்தை விட மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை பேன் இண்டியா அளவுல ப்ரமோட் செய்யற பணியில தான் படக்குழு ரொம்பவே பிஸியா இருக்காங்க. அந்த வகையில தான் நேத்து சென்னையில புஷ்பா பார்ட் 2 படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல புஷ்பா பார்ட் 2 படத்தினுடைய ஆக்டர் அல்லு அர்ஜுன், ஆக்ட்ரஸ் ராஷ்மிகா மந்தனா, ஸ்ரீலீலா அப்படின்னு பல பேரும் கலந்துகிட்டாங்க. சிறப்பு விருந்தினரா டிரெக்டர் நெல்சன் திலீப் குமாரும் கலந்துகிட்டாரு. இந்த விழாவுல புஷ்பா பார்ட் 2 படத்தினுடைய கிசிக் அப்படின்ற பாட்டு கூட ரிலீஸ் ஆச்சு. இதுல நடிகை ஸ்ரீலீலா ஐட்டம் டான்ஸ் ஆடி இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இதை பார்த்துட்டு எல்லாருமே மயங்கி போயிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம யார லவ் பண்றோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்துட்டு ராஷ்மிகா மந்தனா மனம் திறந்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆங்கர் கேட்ட கேள்விக்கு அவங்க இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.